கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் அந்த நாளிலே காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அவர் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் நாம் சிந்திக்க போகும் வேத வசனம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் பன்னிரெண்டு துவங்கி பதினாலு முடிய. அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத தொண்ணூத்தொன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படாமல் அதை குறித்து மிகவும் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இந்த வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய வார்த்தையை கேட்டு வசனத்தை தியானித்து இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியான வேத பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னெண்டிலிருந்து பதினாறு வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். பதினான்காம் வசனம், இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில எங்களோடு பேசுங்க. உங்களுடைய விசுவாசத்தின் நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. நாங்கள் உம்மை சார்ந்து வாழ்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்றைக்கும் ஆண்டவரே தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, அவர் தேவைகளை சந்திப்பீராக என்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்றி எண்பத்தி எட்டாவது கீர்த்தனை, எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும் என்ற பாடலை பாடி ஆண்டவரை நாம் மையப்படுத்தலாம்.
எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும், எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும், அங்கே இயேசுவே உம்மை அடியேன் பின் செல்வேன். அங்கே இயேசுவே உம்மை அடியேன் பின் செல்வேன். பங்கம் பாடுகள் உள்ள பள்ளத்தாக்கிலும், பங்கம் பாடுகள் உள்ள பள்ளத்தாக்கிலும், பயமில்லாமல் நான் உந்தன் பாதம் பின் செல்வேன். பயமில்லாமல் நான் உந்தன் பாதம் பின் செல்வேன். வேகும் தீயிலும் மிஞ்சும் வெள்ள பெருக்கிலும், வேகம் தீயிலும் மிஞ்சும் வெள்ள பெருக்கிலும், போகும்போது நான் அங்கு ஏகுவேன் பின்னே.
போகும்போதும் நான் அங்கு ஏகுவேன் பின்னே. பாழ்வனத்திலோ உந்தன் பாதை சென்றாலும், பாழ்வனத்திலும் உந்தன் பாதை சென்றாலும், பதைக்காமலே நான் உந்தன் பக்கம் பின் செல்வேன். பதைக்காமலே நான் உந்தன் பக்கம் பின் செல்வேன். எனக்கு நேசமாய்
எனக்கு நேசமாய்
உள்ள எல்லாவற்றையும், எனக்கு நேசமாய் உள்ள எல்லாவற்றையும் எடுத்திட்டாலுமே உம்மை எங்கும் பின் செல்வேன். எடுத்திட்டாலுமே உம்மை எங்கும் பின் செல்வேன்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனங்கள், ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொன்னார். நூறு ஆடுகளை வைத்திருந்த ஒரு மனுஷன் நல்லா மேய்த்தந்தான் இருந்தான். அது எண்ணிக்கை எண்ணுகின்ற பொழுது தொண்ணூற்றி ஒன்பது இருக்கிறது, ஒன்று காணும். அதனால் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் அனாதத்தில் அப்படியே மலையில விட்டுட்டு இந்த ஒரு ஆடை தேடின்னு போனார். இந்த ஒரு ஆடு தேடி கண்டுபிடிக்கும் போது ஒரு சந்தோஷம் வருகிறது. தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை காட்டிலும் கண்டுபிடித்த ஒரு ஆட்டில் நிமித்தம் மிகுந்த ஒரு சந்தோஷம். அதனாலதான் இயேசு இப்படி சொன்னார், இந்த சிறியர்ல ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. என் அன்பு சகோதரனே சகோதரன், நீ கெட்டு போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. நீ கெட்டு போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. உன் படிப்பு தொடரணும், உன் வேலை நிலையாக மாறணும், நிரந்தரமாக்கப்படணும், உன்னுடைய வேலையில உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கணும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கிற உனக்கு வாழ்க்கை துணைவர், உன் வாழ்க்கை துணைவி கிடைக்கணும். நீ ஒரு நாளும் மனம் நொந்து போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. நீ ஏன் உடைந்திருக்கிறாய்? நீ எங்கே இருக்கிறாய்? உன்னை தேடி வருகிறார் ஒரு ஆண்டவர். பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தம் நீ கெட்டு போவது அல்ல, நீ வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக. அதுதான் இயேசு இந்த உவமையை சொன்னார். ஆடுகளுக்கு சொந்தமான எஜமானர் ஒவ்வொரு நாளும் இந்த ஆடுகளை கணக்கிட்டு பார்க்கிறார், ஒவ்வொரு நாளும் பரிசோதித்து பார்க்கிறார், ஒவ்வொரு நாளும் அவைகளுடைய சுக நலன்களை விசாரிக்கிறவர். ஒவ்வொன்றையும் தடவி பார்த்திருப்பாரு, பேர் சொல்லி அழைத்திருப்பாரு, அவைகளுக்கு என்ன வேணும் எது வேணும் என்று பார்த்திருப்பாரு, அவளுக்கு ஏதாவது காயம் பட்டிருக்கிறா என்று கணித்திருப்பார். இப்படி பல காரியங்களை நல்ல ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக செய்கிறது வழக்கம். அப்பதான் பரலோகத்தில் இருக்கிற பிதா ஒரு நல்ல ஒரு மேய்ப்பன்.
ஒரு மேய்ப்பனை போல தன் ஆடுகளை மேய்க்கிறவர் என்று ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுது. ஒரு மேய்ப்பனை போல என் ஆடுகளை நான் மேய்ப்பேன். அவர் தெரியும், குட்டிகளை நான் மடியிலே வைத்து சுமப்பேன், கரவல் ஆடுகளை மெதுவா நடத்துவேன் என்று சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கின்ற பொழுது, நல்ல ஒரு மேய்ப்பன் ஆடுகள் வாசலை திறந்த பிறகு முன்னாடி போவார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி பின்தொடர்ந்து ஆடுகள் செல்லும். ஒவ்வொரு ஆடுகளையும் பெயரிட்டு அழைப்பார். அதற்கு அது குரல் கொடுத்து கொண்டே போகும். உன்னை அறிந்திருக்கிற ஆண்டவர், உன்னை பெயர் சொல்லி அழைக்கின்ற ஆண்டவர். யாரும் இல்லைன்னு நினைக்காத. உன்னுடைய தாயின் கருவில உருவாகும் போதே உன்னை அறிந்தேன் என்று எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் சொன்னார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல எரேமியா குறித்து சொல்லும் பொழுது, உன் தாயின் கருவில உருவாகிறதுக்கு முன்னமே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று தெரியும் ஆண்டவருக்கு. உன்னை பின்தொடர்ந்து வருகிற ஆண்டவர், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர், உன்னை எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். சோர்ந்து போக எனக்கு எதிர்ப்புகள் பெருகி போய் கொண்டிருக்கிறது. என்னை எதிர்க்கிறவர்கள் பலசாலிகளாக இருக்கிறார்கள், ஞானவான்களாக இருக்கிறார்கள், பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு எதிராக நிற்கிறவர்கள் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், பதவி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நான் என்ன செய்யட்டும் என்று கலங்கிக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரி, கலங்காத, திகையாத. ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறார். அவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் அவர் உன் பட்சத்தில் இருக்கிறவர், உனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? சங்கீதம் இருபத்தி மூன்றுல உன் சத்துருகளுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவர். உன் சத்துருக்கள் ஏராளமாக இருக்கட்டும், அவளுக்கு முன்பாக உன் படிப்பை ஆசீர்வதிப்பார், உன் படிப்பில் முன்னேற்றங்களை கொடுப்பார், உன் வேலையை உயர்த்துவார், உன் வேலையை நிரந்தரமாக்குவார், உன் வேலையில வருமானத்தை உனக்கு திருப்தியாய் கொடுப்பார். உனக்கு எதிர்காலம் உண்டு, வாழ்வு உண்டு, மறந்து போகாது. உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், உன்னை வழிநடத்துகிற ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவாரியா. அவர் ஒரு நாள் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
அவருடைய பிள்ளைகள் அவருக்கு பயப்படுகிறவர்கள். ஒரு நாள் அவர் விட்டு விலகுறதே இல்லை. உங்களை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுகிறவர். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் மூணு மூணாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். உன் மனைவி உன் வீட்டோர்கள் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பார். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வார்த்தைகள் தெளிவாய் உனக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. நீ தனித்து விடப்பட்டவன் அல்ல. எனக்கும் என் மனைவிக்கும் மனஸ்தாபம், பிரச்சனை, நீண்ட காலமா பிரிஞ்சிருக்கிறோம், ஒரே வீட்டில் இருக்கிறோம், பேசுறது இல்லை, ஒரே வீட்டில் இருக்கிறோம், பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் உறவு இல்லை, தொடர்பு இல்லை, பேச்சுவார்த்தைகள் இல்லை. எவ்வளவாய் நான் கஷ்டப்பட்டேன், எவ்வளவாய் என்னை அர்ப்பணித்தேன். என்னை ஆதரிக்கிறதுக்கு இப்ப யாரும் இல்லை, என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருவரும் இல்லை, எனக்கு போஷிக்கிறதுக்கு இல்லை, என் உணவு இல்லை என்று கலங்குகிற என் அன்பு சகோதரனை சகோதரியை கலங்காத, திகையாத. உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். உன் மனைவி உன் வீட்டோர்கள் கனித்தரும் திராட்சை கொடியை போல மாற்றுவார். மாற்ற முடியும். ஆறால் அவரால் முடியாத ஒன்றும் இல்லை. உன் கணவன் உன்னை தேடி வருவார். சோர்ந்து போகாத. உடைந்து போயிருக்கிறாயா? உன்னை நேசிக்கிறவராக மாறுவார். கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள உறவுகளை இந்த கால வேளையில புதுப்பிக்கிற ஆண்டவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த தியான வேளை என்னோடு இணைந்திருக்கிற உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானம், உன் வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக. உன் வீட்டுக்குள்ள சமாதானத்தின் தேவன் இப்போது வருகிறார். சோர்ந்து போகாத. நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல, உன் அலங்கத்துக்குள்ள சமாதானம், உன் அரண்மனைக்குள்ள சுகம் உண்டாவதாக என்று ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் உங்களுக்காகவே சொல்லுகிற வாக்குத்தத்தம். இன்று சமாதானமும் சுகமும் உன்னுடைய உள்ளத்தில இல்லத்தில் ஆண்டவர் வைப்பார். சோர்ந்து போகாது. நல்ல மேய்ப்பன் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை அப்படியே விட்டு தன்னை விட்டு கடந்து போன, சிதறண்டு போன, காணாமல் போன ஆட்டை தேடி போகிறார். அது கண்ணீர் விளைக்க கூடாது, உடைந்து போகக்கூடாது, தனிமைப்படுத்தப்பட்டு விடக்கூடாது. உண்ண உணவு உடுக்க அது உறங்க இடம் இல்லாமல் தவிக்க கூடாது. பல நிலைகளில் ஆண்டவர் கரிசனை உள்ளவர். இப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு உண்ண உணவு வேணும், உடுக்க உடை வேணும், இருக்க இடம் வேணும் என்பதை அறிந்து உங்களுக்கு உதவி செய்யும்படி காத்திருக்கிறார். நல்ல ஒரு மேய்ப்பன். இந்த சிதறுண்ட ஆடு என்ன செய்யுமோ? துஷ்ட மிருகம் அதை அடித்திருக்குமோ? துஷ்ட மிருகத்தினால் பாதிக்கப்பட்டு பயந்திருக்குமோ? சரிவுல இல்லை குகையில முள்ளுகளுக்குள்ள சிக்கி கொண்டிருக்குமோ என்ற ஒரு கலக்கம், ஆதங்கம், அதை தேடி போகிறார். இந்த சிதறுண்ட ஆடை தேடி கண்டுபிடித்த பொழுது இருந்த மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த ஆறு வாரம் எல்லோரையும் எல்லோருக்கும் கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்காது. அதனால்தான் இந்த ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துல அனுப்பினவர் இந்த பரமபிதா. அவருடைய சித்தம், பரலோகத்திற்க பிதாவினுடைய சித்தம், இந்த பூமியில ஒருவரும் கெட்டு போக கூடாது என்பதற்காக தன்னுடைய ஒரே குமாரனை அனுப்பினார். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தெளிவாய் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவரை விசுவாசிக்கிறவர் கெட்டு போகக்கூடாது. நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காக தன்னுடைய ஒரே குமாரனை ஜீவ பலியாய் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். நீங்க வாழ்வு பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், உங்களுக்கு வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை கொடுத்து வழி அமைத்து கொடுக்கிறவர் ஆண்டவர். அதனாலதான் இந்த வேத வசனம் தெளிவா சொல்லுது, நாம் கெட்டு போவது பரலோகத்துக்கு பிதாவின் சித்தம் அல்ல. நீங்கள் சுகம் பெற வேண்டும், வாழ்வு பெற வேண்டும், ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குறையில்லாதபடிக்கு நிறைவு உள்ள ஒரு வாழ்வு உங்களுக்கு அவசியம் என்பதை ஆண்டவர் உணர்கிறார். அவருடைய எண்ணம் அதுதான். இன்று குறைவுள்ளவர்களா இருக்கிறீங்களா? பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறீங்களா? தனித்து விடப்பட்டு இருக்கிறீர்களா? எல்லாராலும் கைவிடப்பட்டு இருக்கிறீர்களா? கைவிடாத நேசர் தன் கரங்களால் ஏந்தி கொள்ளும்படி விரும்புகிறார். அவர் அவரிடத்துல திரும்புங்க, அவர் பக்கமாய் திரும்புங்க, உங்க பக்கமா அவர் திரும்புவார். உங்கள் தவறுகள் மீறுதல் அறிக்கை செய்யுங்க, உங்களை மன்னித்து உங்களை மகனாக மகளாக தன்னோடு அணைத்துக் கொள்ள, அரவணைத்துக் கொள்ள, ஆதரிக்க ஆண்டவர் விரும்புகிறார். என்னோடு இருந்து இந்த பாடலை சேர்ந்து பாடுவோம். நூற்றி எண்பத்தி எட்டாவது கீர்த்தனை, எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும் அங்கே இயேசுவே உம் அடியேன் பின் செல்வேன் என்ற பாடலை சேர்ந்து பாடலாம்.
எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும் எங்கேயாகிலும் சுவாமி எங்கேயாகிலும் அங்கே இயேசுவே உம்மை அடியேன் பின் செல்வேன். அங்கே இயேசுவே உம்மை அடியேன் பின் செல்வேன். பங்கம் பாடுகள் உள்ள பள்ளத்தாக்கிலோ, பங்கம் பாடுகள் உள்ள பள்ளத்தாக்கிலோ, பயமில்லாமல் நான் உந்தன் பாதம் பின் செல்வேன். பயமில்லாமல் நான் உந்தன் பாதம் பின் செல்வேன். வேகம் தீயிலும் மிஞ்சும் வெள்ள பெருக்கிலோ, வேகம் தீயிலும் மிஞ்சும் வெள்ள பெருக்கிலும் போகும் போதும் நான் அங்கு ஏகுவேன் பின்னே. போகும் போதும் நான் அங்கு ஏகுவேன் பின்னே. பாழ்வனத்திலும் உந்தன் பாதை சென்றாலும், பாழ்வனத்திலும் உந்தன் பாதை சென்றாலும் பதைக்காமலே நான் உந்தன் பக்கம் பின் செல்வேன். பதைக்காமலே நான் உந்தன் பக்கம் பின் செல்வேன். எனக்கு நேசமாய் உள்ள எல்லாவற்றையும், எனக்கு நேசமாய் உள்ள எல்லாவற்றையும் எடுத்திட்டாலுமே உம்மை எங்கும் பின் செல்வேன். எடுத்திட்டாலுமே உம்மை எங்கும் பின் செல்வேன். எங்கேயாகிலோ சுவாமி எங்கேயாகிலோ எங்கே இயேசுவே உம்மை அடியேன் பின் செல்வேன்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய சூழல்களை நீர் அறிந்திருக்கிறீர், எதிர்பார்ப்புகளை நீர் அறிந்திருக்கிறீர். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை சந்தி என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறையா. பேசு, அவ்வளோ பேசும் ஆண்டவர். வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வைப்பீராக. படிப்பில், வேலையில, பிசினஸ்ல வைப்பீராக. நீங்கள் ஒன்றிலும் குறைபட்டு போவதில்லை. உங்களை நேசிக்கிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை போல் தாங்க சுவாமி. இந்த சிறியல ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போவது உமக்கு சித்தம் இல்லை, பரலோகத்தில பிதாவின் சித்தம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அறிந்து கொள்ளு என்று நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரை தட்டி கொடுக்கிறவராயிருக்கிறீர், உடைந்த உள்ளங்களை தேற்றுகிறவராயிருக்கிறீர், உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்கிக் கொள்கிறவராயிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். தேவ பிரசன்னம் அவர்கள் இருக்கிற இடங்களை இறங்கட்டும். தேவ மகிமை இறங்குவதாக. தேவ ஆவியானவர் அபிஷேகிப்பீராக. ஒரு புது பலன் உருவாகும்படி இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒரு புது பலன் வரட்டும். பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவேன் என்று சொன்னீங்க. ஒரு புது பலனை சரீரங்களில் வைப்பீராக.
உம்முடைய பிள்ளைகள் புதுபலன் பெறட்டும், புது சிருஷ்டிக்குரிய அனுபவங்களை பெறட்டும். இன்று புதிய காரியங்களை அவருடைய வாழ்வில் செய்தருளுவீராக. இதோ நான் புதிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாத மகளே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில விளக்கேற்றுகிறார். உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. உன்னை தேடி விசாரித்து உன் தேவைகளை சந்திக்கிற தேவன் அவர். ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டார். உன்னோடு கூட இருக்கிற ஆண்டவர். சோர்ந்து போகாது. விசுவாசம் உள்ளவனாய் விசுவாசம் உள்ளவனாயிரு. அவர் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய தழும்பினால் நீ குணமாகிறாய். அவருடைய தழும்பினால் நீ வாழ்வு பெறுகிறாய். அவர் தழும்புகள் உன்னை பலப்படுத்துகிறார். சோர்ந்து போகாது. விசுவாசம் உள்ளவனாய் விசுவாசம் உள்ளவர்களா அவருடைய வசனங்களை ஏற்றுக்கொள். அவருடைய வார்த்தையின்படி உங்களை அர்ப்பணியுங்கள். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் விலையேறப்பட்ட அந்த பரிசுத்தமான ரத்தத்தினால் கழுவப்பட சுத்திகரிக்கப்பட தேவ ஆவியானவருடைய விசேஷித்தமான ஒரு அபிஷேகம் உடைய பிள்ளைகள் மேல் இறங்குவதாக. இருக்கிற இடங்களில் உம்முடைய மகிமை வெளிப்படட்டும் ஐயா. உம்முடைய மகிமையின் மேல் மகிமை அடையும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், விடுவிக்கிறேன், சுகமாகுங்கள் என்று கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. நன்றி இயேசு சுவாமி. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர் வாழ்வை விளக்கேற்றுங்க, இருளை வெளிச்சமாக்குங்க. இந்த துவங்குகிற இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா, மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் பாடலை பாடினோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் அனைத்தும் நம் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் எமது யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் தினமன்னா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் நேரடியாக சென்று பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் எமது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.